ஹாய் மக்களே, welcome to In-Laws kitchen. ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. ஆனால் நான் வீடியோ எடுக்கிறேன்னு ஒன்று தான் கொஞ்சம் லைட்டாக சைலண்ட் ஆகிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? ஆஹா ஆஹா, பார்த்தீங்களா? வீடியோ எடுக்கிறேன்றதுக்காக மூஞ்சியெல்லாம் வேறு கொஞ்சம் திருப்பியிருக்காங்க. நல்ல வேளை வீடியோ எடுத்தேன்டா சாமி, இல்லைனா பிரச்சனை இன்னும் பயங்கரமாக இருக்கும். அந்த வீ அந்த பிரச்சனையோட நாயகன், கதாநாயகன், எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்த பக்கம் பாருங்கள்.
பாரத் மாதா கி ஜெய் ஹிந்த்.
இந்த முகுந்த் பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்களாடா.
ஆமா அப்பா.
என்ன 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 இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே, ரொம்ப வீடே அலற அளவுக்கு இங்கே ஒரே சத்தமாக இருந்தது. அது காரணம் இவர் தான். நம்ப முடியுதா? இந்த மூஞ்சியை பார்த்தா பரிதாபமாக சிரிக்குது. இதுதான் அது காரணம். என்ன இப்படி உருன்னு உட்காந்தா? நல்ல வேளை வீடியோ இருக்கிறதுனால கொஞ்சம் சைலண்ட் ஆச்சு. ம்
என்ன சொல்றது, எதுலேருந்து ஆரம்பிக்கிறது?
எதுலேருந்து வேணால் ஆரம்பி, கொஞ்சம் பக்கத்தில் வந்து ஆரம்பி.
விஷயம்தான்,
கேமரா இவ்வளோ தான் இருக்குது.
ஒரே விஷயம்தான், சாப்பிட்றது இல்லை.
ம் யார்?
டெய்லி நீ நல்லா சாப்பிட்ற, நான் ஒன்றும் சொல்லலை.
நான் தான் நல்லா தானே சாப்பிட்றேன்.
இதோ இங்க இருக்கானே இவன். டெய்லி கிளம்புற ஸ்கூலுக்கு போறது, நாங்க விதவிதமா முன்னாடி நாள் என்ன லஞ்ச் வேணும்னு கேட்டு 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 சமைச்சு சமைச்சு கொடுக்குறோம்.
இங்க வா, காலில்
டெய்லி ஏதாவது ஒரு ரீசனோட வந்து சாப்பிட சாப்பிடாம ஏன் சாப்பிடலன்னா டைம் ஆச்சுன்றான், இதுன்றான், அதுன்றான். சொல்ற பேச்சு கேட்கறதே கிடையாது. அதுவும் இன்னைக்கு ரொம்ப ஒஸ்ட்டுக்கு மேல ஒஸ்ட் மேல ஒஸ்ட், அவன் மேல கம்ப்ளைண்ட்ஸ் அடிக்கினே போறோம் நாங்க.
ஏய்
அதனால எனக்கும் அவனுக்கும் நாங்கள் பேச்சுவார்த்தை கிடையாது.
பாவம்,
இதுதான் ஒரு சைடு கட்சி. இன்னொரு கட்சி நாங்கள் என்ன சொல்கிறோம்,
அவன் குழந்தை ஒரு நாளைக்கு இப்படி இருப்பான், ஒரு நாள் அப்படி இருப்பான். இன்னைக்கு அவனே தான் முருங்கைக்காய்.
அந்த ஒரு நாள் அப்படி எப்போ தான் இருப்பான்னு தான் கேட்குறாங்க.
ஆமா ஆமா, நேத்து கூட தான் சாப்பிட்டு வந்தேன்.
ஒரு நாள் அப்படி இருக்க பார்த்தீங்களா? நேற்று சாப்பிட்டு வந்திருக்காங்க.
நேத்திக்கு பாரு வெஜிடபிள் புலாவ் ரைஸ் கொடுத்தோம், சந்தோஷமா சாப்பிட்டு வந்தான்.
அது என்னமோ தெரியலங்க, நான் வீட்டில் இருந்தால் மட்டும், நான் லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் மட்டும் சாதம் அப்படியே இருக்கும். ஆனால் நான் ஆஃபீஸ் போயிருந்தேன்னா இவன் சாப்பிட்டுட்டு வந்திருப்பான் அன்னைக்கு. என் கண்ணில் மட்டும் தரிசனம், அப்படி ஒரு தரிசனம் எனக்கு வரும் டெய்லி. அது என்னோட பேட் லக்கா.
அவனே தான் கேட்டா எனக்கு முருங்கைக்காய் சாம்பார் சாதம் தான் வேணும்னு. ஆனா ஏனோ குழந்தை சாப்பிடாம வந்துரும்.
கேட்டியாடா?
ஏ
இன்னைக்கு என்ன ரீசன்னு காமிக்கிறேன் வாங்க.
வேணாண்டா, நீ இன்னைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரீசன் இருக்கு இல்லையாடா?
ஏ
வீடு எடுத்து வைங்க, நான் வந்துடுறேன்.
ஏய் வேணாண்டா,
எங்க போற?
வந்துருட்டோம். என்ன என்ன ரீசன் சொல்லட்டும் பாரு.
அது ஆக்சுவலாக அவன் சாப்பிடாம வந்தது ஆஸ் யூஷுவல். சாரி கேட்டான், இது பண்ணா. நான் வந்தனாலே நைஸாக ஓடிடுவான், அதான் கதவு பின்னாடி போய் ஒளிஞ்சிருப்பான். சாப்பிடலன்னா நம்ம போய் தேடணும், எங்கடா போனால் என்ன பண்ணன்னு முதல்லேருந்து ஆரம்பிக்கணும். இன்னைக்கு அதோட என்னன்னா, இன்னைக்கு நான் வந்து ஸ்நாக்ஸ் வேற பண்ணி கொடுத்தேன்
இழுத்துங்களா இழுத்துங்களா?
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டானே.
புதுசா.
இன்னைக்கு என்ன ரீசன்னா கிளாஸ்
எங்க நான் ஸ்நாக்ஸ் ஸ்கூல்ல சாப்பிட்டு வந்துட்டான், அது விஷயம் இல்லை. ஸ்நாக்ஸ் இன்னைக்கு பிஸ்கெட் தான், அதனால சாப்பிட்டு வந்துட்டான்.
இன்னைக்கு என்ன ரீசன்னா கிளாஸ்ல ஒரு பையன் என்னோட பேக்ல மூக்கு சளி செஞ்சிட்டான்.
ஐயோ அது தெரியாம நீ வேற அதை மேல போட்டுட்டு.
நிஜமாவா? ஏய் நிஜமா
இது ஒரு ரீசன்.
என்ன அழகா மூக்கு சளி சிந்திட்டான்னு ஒரு ரீசன்
அதனால அதுக்கு நீ என்ன பண்ண?
ஏய் அதை வந்து அப்படியே அடையாளத்தோட எடுத்துட்டு வந்திருக்கான்டா லூசு பயல, எனக்கு தெரியலடா.
ஆடாடே. இரு இரு. இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு.
இன்னைக்கு ஸ்நாக்ஸ் பண்ண புதுசா ஒரு இன்னோவேட்டிவா பண்றோம், சரி சாப்பிட போறோம் அப்படின்னு நான் ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி
ஆமா
நான் ஸ்டார்டிங்கே வேணாம்னு சொல்லிட்டேன்.
உட்காந்து,
பிரியா, நம்ம எக்ஸைட் ஆறதெல்லாம் பண்ணக்கூடாது குழந்தைக்கு.
நீ என்னைக்குதான் வேணும்னு சொல்லியிருக்க.
அது எக்ஸைட் ஆகிற மாதிரி தான் பண்ணணும்.
ஆமா, எக்ஸைட் ஆகிற மாதிரி நான் எவ்வளோ நாள் பண்ணி இன்னைக்கு ஸ்வீட் தான் ஸ்வீட்டாக இருக்கட்டும், சூடாக ஸ்வீட்டாக ஒரு டிஷ் பண்ணலாம்
ஸ்வீட் தான் ஸ்வீட்டாக இருக்கட்டும்னு பண்ணியிருக்காங்க.
ஸ்வீட் தான் ஸ்வீட்டாக இருக்கணும்னு காரம் தான் காரமாக
கரெக்ட்.
பண்ணா
இருக்கக்கூடாது.
ம்
அதுக்கு முன்னாடி டெய்ரி மில்க் சாப்பிட்டு வாய் ஃபுல்லாக நல்லா ஸ்வீட் ஆக்கிட்டான். அதனால ஸ்வீட்டு ஸ்வீட்டு திகட்டி போச்சு.
டைரி மில்க் சாப்பிட்டியாடா? டைரி மில்க் சாப்பிட்டியா?
நான் ஸ்டார்டிங்கே வேணாம்னு சொல்லிட்டேன்.
டைரி மில்க் சாப்பிட்டதுனால வேண்டான்னியா?
மம்மி நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்.
ஐயோ,
சரி அம்மா நல்லா தானே பட்டு பண்ணி கொடுத்தா.
அதனால வந்து பயங்கர பிரச்சனை. லஞ்சும் சாப்பிடல, ஸ்நாக்ஸும் சாப்பிடல. நான் ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுவேன்?
லஞ்சு சாப்பிடல சாப்பிடலன்னா ஏன் இவ்வளோ சாப்பிடலங்கிற?
வாங்க வாங்க நீங்களே டெய்லி இவனுக்கு
எங்கே வரேன் எங்கே வரேன் எங்கே வரேன் டக்குன்னு வரேன் டக்குன்னு வரேன் டக்குன்னு வரேன் நான் டக்குன்னு வரேன் டக்குன்னு வரேன். எங்கே போயிட்டே இருக்கும், எங்கேயோ போயிட்டே இருக்கும். வீட்டை விட்டு வெளில போகிறோம்.
இந்த லைட்டை போடு, அந்த லைட் அந்த லைட் அந்த லைட்டை போடுறா
கேமராவெல்லாம் தட்டி விட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவ்வளோதான்.
பாருங்க.
ஓ my God,
காக்கா கூட சாப்பிடல.
கா காக்கா கூட சாப்பிடலன்னா பிரச்சனை அதில் இல்லை,
அது அது பாவி.
ஏய்,
சாப்பாட்டுல இருக்கு பிரச்சனை.
ஏய்
நான் அங்கே போகிறேன் நான் அங்கே போகிறேன் நான் அங்கே போகிறேன்.
காலம்புற போட்டேன்னா சாப்பிட்டுருக்கோம். கண்ட நேரத்துல போட்டா காக்கா வந்து சாப்பிடுமா?
ஏய் பைத்தியக்காரா, பழி பாவத்தை என் மேல தூக்கி போடு.
லைவ் எவிடன்ஸ். காக்கா கூட சாப்பிட மாட்டேங்க.
ஏய் காக்கா கூட சாப்பிடலன்னு பழி பாவத்தை என் மேல போடு.
முகுந்த் கரெக்டா? காக்காவே சாப்பிடாம.
காக்கா சூடா காலம்புற போட்டிருந்தோம்னா அப்பா லஞ்சு குடுக்குறாங்கடான்னு சாப்பிட்டுருக்கோம். நீங்க ஆறி போனது துப்புன எடுத்து போட்டா எந்த காக்கா எந்த புறா வந்து சாப்பிடும்?
நான் துப்பவே இல்லை.
ம் ஸோ அந்த அளவுக்கு சாதம் வேஸ்ட் பண்ணதுனால தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கு.
அதனால
கஷ்டமாக இருக்காடா உனக்கு?
கொடுத்தது அப்படியே வந்துருக்கு.
நான் காக்காவை பார்த்தேன் அந்த இடத்துல. ஆனா அது மூணு பத்துக்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
புஜா, இனிமே நீ வந்து அம்மாட்ட சாரி கேளுவா.
இந்த உலகத்தில் நிறைய பேர் இப்படி தான் இருப்பாங்கன்னா இவன் கேட்க மாட்டேங்கிறான்.
அது நடக்காது.
ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கா.
இவன் மட்டும்தான் இப்படி இருக்கானா இல்லை எல்லாருமே அப்படிதான் இருக்காங்களான்னு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க.
எல்லாரும் அப்படி இருக்க மாட்டா, ஒரு சில குழந்தைங்க அப்படி இருக்கும். ஆனா உனக்கு கண்ணில் படுறதெல்லாம் நல்லா சாப்பிட்ற குழந்தைங்களாம் கண்ணில் படும். அது என்ன பண்றது, அது அவன்
ம்
இதான் பார்ட் ஒன். பார்ட் டூ வேற யாருக்கா வேற என்னைக்கா வரும்.
இது ஏன் கேட்டா நேரம்
பாட்டு என்னைக்காவது வரும்.
பாவி டேய்.
முக்கன் இனிமே அம்மாட்ட சாரிம்மா, இனிமே நான் சாப்பிட்டு வந்துடுவேம்மான்னு சொல்லுவேன்.
ம் ஆமாம் முகுந்த், இதுதான் சான்ஸு. வீடியோலேயே சேர்ந்துரு, அப்போ தான் அவனை சேர்த்துப்பாங்க டகால்னு.
ஆமா சொல்லு பட்டோ,
பார்த்தீங்களா?
சொல்லு.
மம்மி, நீ எனக்கு ஒரு நாள் கழிச்சு வந்து என்கிட்ட சொல்லணும். நான் சொல்ல மாட்டேன். நான் ஃபுட்பால் கிளாஸ் போயிட்டு அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்.
அது
ஸோ இப்போ அடுத்த பிரச்சனை என்னென்னா,
அடுத்த பிரச்சனை
அடுத்த
நீ சாரி
சாரி
பிரச்சனை என்னன்னா,
கேட்பியா நான் சாரி கேட்கணுமா?
சாப்பிடாம வந்ததுக்கு நான் சாரி கேட்கணும்.
ஏ இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி என்னன்னா, பிரியா அவனை அடி வெளுத்து வாங்கிட்டா. அதை சொல்ல
அடிச்சா இல்லடா முகுந்த்?
அத சொல்ல மாட்டேங்கிறா.
முகுந்த் அடிச்சா இல்லடா?
அவன் ஃபுட்பால் கிளாஸ்
அடிச்சா.
வீடியோல ரெக்கார்ட் பண்ண அடிச்சத
வீடியோலயே ரெக்கார்ட் பதிவு பண்ணிட்டேன்டா.
இல்ல இல்ல இங்க பாரு, அவன் ஃபுட்பால் கிளாஸ் போக முன்னாடி சாரி கேட்டான் டூ டைம்ஸ்.
ம்.
அதை இவன் கணக்குல எடுத்துக்கலாம். அவன் சொல்றான், அம்மாட்ட நீ தாண்டா சாரி கேட்கணும், நீ தானே சாப்பிடலன்னா. நான் டூ டைம்ஸ் கேட்டேன், அவன் அடிச்சதுக்கு அம்மா தான் என்கிட்ட வந்து சாரி கேட்கணுங்கிறான் அவன்.
வேற என்ன பண்றது, அந்த ஸ்நாக்ஸும் சாப்பிடல, அப்படியே வச்சிருக்கணும்னு இந்த கோவம் அந்த கோவம் எல்லா கோவம் சேர்ந்து அடி வாங்கி தான் போனான் இன்னைக்கு.
ம் ம் வந்து பசி தாங்க முடியல, மத்தியானமும் சாப்பிடல, ஸ்நாக்ஸும் சாப்பிடல, ஃபுட்பால் கிளாஸ் போயிட்டு வந்து போனா பசிக்குது, கீ பொடி தோசை வாத்து
பட் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ அஞ்சு தோசை வேணுமா?
அஞ்சு கீ பொடி தோசை வாத்துட்டா,
இந்த மூஞ்சி பார்த்தா அஞ்சு தோசை சாப்பிட்றவனா, ஆனால் சாப்பிடுவாங்க கீ பொடி தோசை.
இவனை சாப்பிட இவனை பார்த்தா அஞ்சு தோசை
கீ பொடி தோசை வாத்து.
தோசை சாப்பிட்டலடா முகுந்த்?
சாப்பிட.
உங்க ஸ்கூல்ல மேக்ஸ் லேப் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
ஏண்டா?
ஏய்
ம்
என்ன வந்து கரெக்டாக அப்புறம் தோசையை சாப்பிட்டுட்டான்.
ஆஃப் சிங்க்ல
அப்புறம் தான் அவனுக்கு மூச்சே வந்தது, பசி.
சரி, நீயே முடிச்சிட்டு இருக்க. ஆனால் பரவாயில்ல, சாப்பிட்டான்லம்மா, அதை புகழணுமா வேணாமா?
அவன்
தோசை எப்பவும் சாப்பிடுவாங்க, தோசை சாப்பிட்றதெல்லாம் இது இல்லை.
அவனை பார்த்தாலே தெரியும் தோசை மாதிரி இல்லை.
இந்த பட்டிமன்றத்தோட முடிவு என்னன்னா, குழந்தை சாப்பிடலன்னா எதுக்கு ஒரு வாட்டி சமைக்கிறதையும் செக் பண்ணி பார்த்துடணும்.
இது ஒரு புது சோஃபா.
ஏய் என்னடா?
நீ இருக்க பாரு, நீ ஒன்னே போதும் அவன் சாப்பிடாம இருக்கிற.
இது
அவன் முன்னாடியே
இது ஒரு புது
ஏய்
நாங்க
சோஃபா.
எஸ்,
நாங்க ரெண்டு பேரும் அஞ்சு மணிக்கு, நான் ஒரு நாள் அஞ்சு மணிக்கு எழுந்துப்பேன், நான் சமைக்கலன்னா அம்மா பாதி நாள் எழுந்து அஞ்சு மணி பார்க்காதீங்க. இப்ப நீங்க
இது பார்ட் மக்களே, இந்த இடத்தோட இந்த
நான் ஒண்ணுமே பண்ணல, இவ்வளவு
இல்ல ரியாக்ஷனை பார்த்தா அடியே நான் எழுந்து பாக்குறேன், இல்ல நீ அஞ்சு நாள்
வீடியோவை இதோட
இல்ல இல்ல நான் ஒண்ணுமே பண்ணல, இப்படி சந்தோஷமா இவ்வளவு அப்படியே துள்ளி குதிச்சு
அஞ்சு மணிக்கு எழுந்து. அதான் அந்த அந்த பார்வை ஒண்ணே போதும்.
மக்களே, இதோட இந்த வீடியோவை நான் நிறுத்திக்கிறதா நல்லது.
அதனால
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இது புது சோஃபா. ஏன் இதுக்கு ஒரு குஷன் போடலன்னு கேட்டா சொல்ல மாட்டிக்கிறாங்க. உங்ககிட்ட கேட்டுருங்க.
என்னது
ஸோ இந்த வீடியோவோட ரெண்டாவது பகுதியோட ஆரம்பம் இதுதான் நினைக்கிறேன்.
அந்த அந்த பிரச்சனையை அடுத்தது வச்சுக்கணும். அதனால அஞ்சு மணிக்கு எழுந்து சம யார் எழுந்து சமைச்சாலும் கஷ்டமா தான் இருக்கும்.
ஓ, இப்படி இந்த வாட்டி இப்போ மாற்றிட்டாங்க.
அந்த கஷ்டம்தான் இது இதுவா கவலையா மாறி, கவலை வந்து சண்டையா மாறி
இது ஒரு இமோஷனலான நேரம்.
எமோஷனலான
இமோஷ்னலான மொமெண்ட்.
ம்
முடியல, இதோட வீடியோ முடிச்சிருங்க.
ஆமா
ஆமாம் மக்களே, முடிச்சிடுறோம்.
ஆமா, இனிமே முக்குன் சாப்பிட்டு வருவான்.
எல்லாரும் ப்ரே ப்ரே பண்ணிக்கோங்க, முகுந்த் சாப்பிட்டு வரும்.
இந்த வீடியோ வந்து இதே மாதிரி ப்ராப்ளத்தை யார் யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்காக இந்த வீடியோவை நான் டெடிகேட் பண்ணிக்கிறேன்.
எல்லாரும் எதோ வேண்டிக்கோங்க, எங்க முக்குன் நல்லா சாப்பிடணும்னு வேண்டிக்கோங்க.
ஆமா,
சாப்பாடை வேஸ்ட் பண்ணுற பிள்ளைங்களை பெற்ற அம்மாவுக்காக இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன்.
கெஞ்சி
Done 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 டன்.
நம்மளை தேத்துறதுக்கு ஒருத்தர் தேவைப்படுது.
பாட்டு அப்பா பாட்டு அப்பாவே பாடிடுவா.
ஓகே, ஆமாடா, பார்ட் டூ நானே பாடிடுறேன். ஓகே, பாய்
அவ்வளோதான், பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா
ஆ
பாய்.
ஆ, நீ
சொல்லு.
லைக் பண்ணுங்க,
சாப்பிடாம இருக்கிறது பிடிச்சிருந்ததுன்னா
ஆ ஆ என்ன பார்த்து சொல்லு.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணி விட்டுருங்க.
பாய்.
பாய்.
பாய்.